கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல கண்ணனே வா, தித்தித்த தை ஜதிக்குள் என்னோடு ஆடவா வா.
அடிக்கடி உன்னை பிடிக்க நான் மன்றாடிட இடப்புறம் விரல் மடக்கினி தூக்காட்டிட.
என் கண்ணனே வாடா வா, விஷம கண்ணனே வாடா வா.
சிறு சிட்டிகை பாசம் பெரும் கடலாய் மாற மணித்துளி எல்லாமே அரை நொடிக்குள் தீர.
மழை தரைய உள்ளம் பிசு பிசுப்பை பேண எதற்கடி திண்டாட்டம் கதகதப்பை காண.
மீளாத இடம் சொல்லாமல் சொன்னாயே,
செங்கோதை மனம் உன் பேச்சில் தந்தாயே, உன்னாலே யோசிக்கிறேன்.
உன் விரலை பிடித்து நடக்கும் நிமிடம் யாசிக்கிறேன்.
கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல கண்ணனே வா, திதித்த கை சதிக்குள் என்னோடு ஆடவா வா. அடிக்கடி உன்னை பிடிக்க நான் மன்றாடிட இடப்புறம் விரல் மடக்கி நீ தூக்காட்டிட என் கண்ணனே வாடாவா, விஷம கண்ணனே வாடாவா.
கண்ணுக்குள் பொத்தி குழந்தைகளை வளர்ப்பது நம் பெண்களுக்கு கைவந்த கலைதான். அழகாக நடனமாடிய குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். ஓர் அறிவிப்பு, இங்கு நடனமாடிய குழந்தைகள் அனைவரும் வீட்டிற்கு செல்ல வேண்டாம், இங்கேயே காத்திருக்கவும். உங்கள் அனைவருக்கும் அருமையானதொரு பரிசு காத்திருக்கிறது. விழா குழுவினரின் அறிவிப்பு இது. அடுத்ததாக அலைப்பாயும் கண்களோடும் அழகு சேர்க்கும் நடனத்தோடும் அலைபாயுதே என பாடலுக்கு ஆட வருகிறார் பி சகானா.
அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா. நிலை பெயராது சிலை போலவே நின்று, நிலை பெயராது சிலை போலவே நின்று, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என்பன் அலை பாயுதே கண்ணா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, திக்கு நோக்கி உருவம் எரியுதே, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறதே, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகிறதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகிறதே. தனித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா, தனித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா, ஒரு தனித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா, தனித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா. கனைகடல் அலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கழலென கழித்தவா, கனைகடல் அலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கழலென கழித்தவா, கதறி மனமுருகினான் அழைக்கவோ இதரமாதருடன் நீ கழிக்கவோ, கதறி மனமுருகினான் அழைக்கவோ இதரமாதருடன் நீ கழிக்கவோ, இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ, இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ. குழலோதிடும் பொழுது ஆடிடும் குழைகள் போலவே மனது வேதனை மிக ஒரு அலை பாயுதே கண்ணா என் மனமிகு அலைபாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா.
அலைப்பாயும் கண்களோடு அழகாக கண்ணனை அழைத்த பி சகானாவுக்கு வாழ்த்துக்கள். இங்கே உங்களிடையே நடனமாடிக்கொண்டிருப்பது தியாதினி நடனப்பள்ளி மாணவிகள் என்பதை மீண்டும் நினைவு கூர்கிறோம். அருமையானதொரு நிகழ்ச்சியை ரெடி செய்த ஆசிரியைக்கு வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்வாக மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு என நம்மை மகிழ்விக்க வருவது மோனிகா ரதிக்ஷா.
ஸ்டார்டிங்கில் வந்து எண்பதுல ரோட்டில் வித்யாலயத்துக்கு எதிராக தான் கடை போட்டிருந்தேன். இந்த அளவுக்கு வந்திருக்கிறது. நான் ஓடும் போது என்னை பின்னாடி ஓடியாடுறவங்களாம்.
சரி சபா கமத சரி பாப்பா கமதனி சா நிரிசா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நெரிசா கமதனிசா கரிசா. குயிலிசையது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒளிகளும் தேவையா? நதி நடந்து சென்றிட வழி துணை நான் தேவையா? கடலலைய.